Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொக்கி பீஸும் வி பீஸும் எப்படி வந்து அந்த கொக்கி வந்து மிஷின்லேயே தைக்கிறது அப்படின்னு வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஆனா ரிப்பீட்டடா வந்து அதையே கேட்கறதுனால நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா வந்து பாத்திரலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு எத்தனை நீளம் வந்து நமக்கு தேவையானது, இந்த ஊ- ஊக்கு பீஸோட நீளம் அதுக்கு தகுந்த மாதிரி அகலம் வந்து எவ்வளவு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து கழுத்து பீஸ்ல இருந்து கட் பண்ணதான் வந்து ரெண்டா கட் பண்ணிருக்கேன். ஒரு மூணு இன்ச் வந்து இருக்குது. இப்ப இதை வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். போடுறதுக்கு முன்னாடி இது ரெண்டுமே வந்து ஒன்னா ஒரே ஈவனா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. கால் இன்ச் அளவுல ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். இப்ப அதை அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு படிமான தையல் வந்து அது மேலேயே வந்து போட்டுடலாம். போட்டாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த கொக்கிக்கு எல்லாமே வந்து மார்க் பண்ண போறோம். மார்க் வந்து எப்படி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த லாஸ்ட்லயும் அடுத்து வந்து இந்த ஃபர்ஸ்ட்லயும் வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து ரெண்டா மடிச்சு இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா இதோட சென்டர் வந்து வந்துரும். அந்த சென்டர்ல ஒரு மார்க்கு, அப்புறம் இது இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மார்க்கிங், இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மார்க்கிங், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு கிளாத் எடுத்துக்கிறோம். இன்னொரு கிளாத்தை அதை வந்து இப்படி வந்து ரெண்டா ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிட்டு இப்படி வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இதே போலவே நீங்க வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்க எப்படி தையல் போடுறனோ அதே போலவே நீங்க வந்து போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கீழே மூணு தையல் அப்படியே வந்து மேல கொண்டு போயிடுறேன். அப்படியே வந்து மேல நிறுத்திட்டு ஒரு ரெண்டு தடவை நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்காக தான் அப்படியே வந்து பக்கத்துல இப்படி வந்துட்டு நமக்கு இந்த கேப் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அந்த கேப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கொக்கி வந்து உள்ள பூதுற அளவுக்கு மட்டும்தான் வந்து இந்த கேப் வந்து இருக்கணும். அடுத்தது ரெண்டாவது போட்டுடலாம். மூணு தையல் கீழே இறக்கிட்டு அப்படியே மேல வந்துட்டு ரெண்டு லைன் வந்து போட்டுறேன். அப்படியே பக்கத்துல வந்து திரும்பவும் மூணு தையல் கீழே இறக்கிட்டு ரெண்டு லைன் வந்துட்டு அப்படியே வந்து நான் சென்டரா கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இந்த சைட்ல தேர்டு இதுக்கு வந்து லெவன் வந்து போட்டுடலாம். இது ஒரு லெவன் மாதிரி தான் நமக்கு வந்து வரும். மூணு தையல் கீழே, அப்புறம் வந்து இதுவே ஜிக்ஸாக் மாதிரி ரெண்டு லைன் போட்டுட்டு, ஏன்னா அந்த தையல் வந்து நமக்கு பிரியாம இருக்கும், அதுக்காக தான். சிங்கிள் ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமா வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுக்காக தான். இப்ப மூணு லைன் வந்து கீழே இறக்கிட்டு அப்படியே மேல வந்து ஒரு தையல் அளவுக்கு தான் நீங்க வந்து கேப் விடுற மாதிரி இருக்கும். இப்ப லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. லாஸ்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எண்டுல வந்துட வேணாம். ஒரு பாயிண்ட் நீங்க வந்து கொஞ்சம் உள்ள வந்து வச்சு தைச்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சரியா இருக்கும்.
ஓகே, இப்போ பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி இருக்குது அப்படின்னு. இதுல வர்ற கேப் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவுதான் இதோட கேப்பு. இந்த அளவுலதான் நான் வந்து கேப் வந்து விட்டுருக்கிறேன். இப்ப வந்து இதை ஈவன் பண்ணி விட்டுறலாம். மேல கரெக்டா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு கீழேயும் வந்து கரெக்டா ஈவன் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். இப்ப இதுக்கு வந்து நம்ம கொக்கி போட்டுக்கலாம். இந்த கொக்கி பாத்தீங்கன்னா இப்பதான் நேத்து தான் வந்து வாங்கினேன். இந்த கொக்கி வந்து நமக்கு இந்த மூணு லைன் வர மாதிரி இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து வாங்கினேன். இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அது இல்லாம ரெடிமேட் பிளவுஸ்ல எல்லாமே இதுதான் வந்து யூஸ் பண்றாங்க, அதனாலதான். இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது அப்படியே வந்து பேக் சைடு நம்ம இப்படி உள்ளார விட்டோம் அப்படின்னா நல்லா அந்த ஓட்டையில தெரியிற அளவுக்கு நீங்க வந்து உள்ளார விட்டுறணும். விட்டுட்டு இந்த கொக்கியோட இந்த சைடு வந்து நமக்கு இப்படி வந்து வெளியே வந்துடணும். ஓகேங்களா? பாருங்க எவ்வளவு அழகா வந்து வந்துருச்சு அப்படின்னு. அதே மாதிரி இந்த ரெண்டு துணியை விட்டுட்டு இந்த துணியில தான் போடணும். இந்த ஃபர்ஸ்ட் துணியிலேயே போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த எப்படி சொல்றது உள்ள கொக்கி வச்சிருக்கிறது வந்து அப்படியே நல்லா வந்து தெரியும். அதுக்காக தான் நல்லா வந்து உள்ள விட்டுட்டு மூணு தையல் கீழே இறக்குனீங்கன்னாவே போதும். அதுக்கு மேல உங்களுக்கு வந்து அந்த கொக்கி வந்து உள்ள வந்து இன்னும் போகவும் போகாது, நகரவும் நகராது. அதுக்காக தான். அதே மாதிரி தேர்ட் இதையும் போட்டுடலாம். அதே மாதிரி இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸும் நமக்கு இருக்குது. ஆஹ் இந்த ரெண்டு கொக்கி இருக்கிறதுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் வந்து கம்மியா இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு கொக்கியில ரொம்ப அதை வந்து போட்டு ஆஹ் கேப் வந்து விட்டுட்டு அதை வளைச்சு விட்டுட்டு கேப் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போடுற மாதிரிதான் வந்து இருக்கும். அதுக்காக தான் இப்ப ஃபோர்த் போட்டலாம். இந்த இந்த கொக்கியை மட்டும் இப்படி வந்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். அப்படியே பேக்ல வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி பாத்துக்கோங்க, அந்த கொக்கி வந்துடுச்சா இல்லையா அப்படின்னு. ரொம்ப ஈஸி தான். நீங்க வந்து கையில கொக்கி கட்டுற நேரத்தை விட இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மியா தான் ஆகும். ஏன்னா நான் பல தடவை வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ ஃபிஃப்த் ஒன்னையும் வந்து நம்ம வந்து உள்ள போட்டுடலாம். கரெக்டா இதை வந்து இது இப்படி வச்சுட்டு நம்ம நார்மலா வாங்குறோம் இல்லைங்களா குக்கி பாக்கெட்டு, அதை விட வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து எக்ஸ்ட்ராவா இன்னுமே வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து அதிகம். இப்ப ஃபுல்லா வந்து போட்டாச்சு. இப்ப போட்டதுக்கு அப்புறமேலே இதை வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். திருப்பிட்டு அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போடுறதுதான். இப்ப பாருங்க நான் வந்து இதை மடிச்சு விட்டுறேன்.
மடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கட்டு கட்டிட்டு தையல் போட்டுக்கலாம். ஒரு இந்த அளவுக்கு நீங்க வந்து டிஸ்டன்ஸ் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அது எந்த அளவுல டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா வந்து ஒரு முக்கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த அளவுல வந்து இருக்குது. நம்ம இன்னும் பக்கம் போக போக நமக்கு இந்த கொக்கி வந்து பக்கத்துல வந்துரும். நமக்கு அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கும். அதுக்காக தான் ஸ்டிச் பண்றதுக்கு இதை அப்படியே வந்து உள்ள திருப்பி விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையுமே மடிச்சு விட்டுட்டு எப்படி பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப அழகா வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்ப இதுக்கு கையோட வி வந்து எப்படி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்றது அப்படின்னு வந்து பாத்திரலாம். We cloth வைக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு மெயின் கிளாத் ஒரு லைனிங் கிளாத் இது ரெண்டும் தான் வந்து எடுத்திருக்கிறேன். இதே டிஸ்டன்ஸ்ல இது இருக்கா அப்படிங்கறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு வி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதை வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து போட போறோம். அதனாலதான் உங்கள்கிட்ட வந்து காட்டிட்டு ஸ்டிச் பண்றதுனாலதான் வந்து இந்த நிமிஷம் கூட வந்து ஆகுது. இதுவே நானே ஸ்டிச் பண்ணினேன் அப்படின்னா இதை விடவும் கம்மியான நிமிஷமே தான் ஆகும் ஸ்டிச் பண்றதுக்கு. அதுவும் இல்லாம நமக்கு வந்து ஒரு தைக்கும் போது ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் தான். அது ஒர்க் பண்ணும்போது நம்ம அதுக்காக ஒரு டைமிங் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. கொக்கி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து போடுற ஸ்டிச்சஸ் கரெக்டா போட்டுவிட்டோம் அப்படின்னாவே வந்து அந்த அதை தாண்டி அந்த கொக்கி வந்து வெளியே வராது. அதனால வந்து அது கழண்டுக்கும் அப்படிங்கிற பயம் வந்து இருக்க வேணாம். ஆனா நீங்க வந்து சரியா தையல் போடாம விட்டுட்டீங்க அப்படின்னா அது கழண்டுட்டு வெளியே வந்துரும். அதுக்காக தான் வந்து ரெண்டு லைன் வந்து தையல் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்றோம். இப்ப இதுல வந்து நம்ம சென்டரா வந்து ஒரு தையல் வந்து போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது we mark பண்ணிட்டு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த பீஸ் அட்டாச் பண்ணியாச்சு. இந்த பீஸ்ல இருந்து இப்ப இந்த வி நம்ம அந்த கொக்கி வர நேருக்கு கரெக்டா வந்து வி வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை வச்சு மார்க் பண்றதுதான் வந்து கரெக்டா இருக்கும். ஓகே, கரெக்டா இருக்கு. இப்ப நம்ம வந்து வி போட்டுடலாம். வி போடும்போதும் அப்படிதான் நீங்க நல்லா வந்து இந்த மாதிரி கட்டு கட்டி விட்டுட்டு ஒரு டபுள் ஸ்டிச்சஸ் வர மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நான் எல்லா வியுமே அந்த மாதிரிதான் வந்து போடுறது. ஏன்னா நாளாக நாளாக போட போட அவங்களுக்கு வந்து அந்த வி வந்து பிரிஞ்சிட்டு வருது, கிழிஞ்சு போயிருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து நிறைய வருது. அப்படிங்கறதுனால நான் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஃபோர்த் இதை முடிச்சாச்சு. அடுத்தது ஃபிஃப்த்து.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம வந்து கொக்கி பட்டியும் வி பட்டியும் வச்சாச்சு. இந்த பிசிறுங்களெல்லாம் மட்டும் அப்பப்ப கட் பண்ணி விட்டுட்டாலே வந்து போதும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார கொக்கியும் கட்டி அதுக்கான வீயும் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.